Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். கரெக்டா இன்னும் தேர்தலுக்கு ஒரு வாரம் கூட இல்லை. அதே நேரத்தில் வந்து பிரச்சாரம் வந்து ரொம்ப பலமா எல்லாருமே அவங்களோட கேண்டிடேட்ஸுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக பார்த்தீங்கன்னா ஒரு சைட்ல பயங்கர பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பாஜகவும் நல்லா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுகவும் பிரச்சாரத்துல வந்து கலக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நாம் தமிழர் வந்து அவங்க ஒரு டைரக்ஷன்ல அவங்க எங்க வழி தனி வழி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸலண்டா அவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்துல சில தொகுதிகள் ஒண்டி இந்த சைட்ல அந்த சைடு, அதாவது வந்து ஒருத்தருக்கு நிச்சயமா ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைக்கிற ஒரு தொகுதி வந்து லைட்டா கொஞ்சம் கொஞ்சமா நகுது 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 வந்து ஆப்போசிட் சைடுக்கு வருது. அந்த மாதிரி ஒரு தொகுதியை தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். அதாவது வந்து என்னோட ரேடார்லயே இல்லாத ஒரு தொகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம். இவ்வளவு நாளா வந்து சிதம்பரம் அப்படின்னா வந்து அது வந்து ரிசர்வ்டு தொகுதி. ஸ்டார் கேண்டிடேட் நம்ம எல்லாருக்கும் தெரியும், vck விடுதலை சிறுத்தை கட்சிகள் ஓட தலைவர் மிஸ்டர் தொல் திருமாவளவன் அவர் தான் வந்து சிதம்பரம் தொகுதியில வந்து நிற்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா வந்து திருமாவளவனுக்கு போட்டியா அப்படின்னு போன வருஷம் போன வாட்டி 2019 நிற்கும் போது கிட்டத்தட்ட ரொம்ப நெக் டு நெக் வந்து தான் வந்து அவர் வந்து ஜெயிச்சார். ஆனால் அந்த சமயத்துல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து என்டிஏ கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணியா இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து அதிமுக இருந்துச்சு, bjp இருந்துச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாங்க, எல்லாருமே சேர்ந்து இருந்தாங்க. பட் இந்த வாட்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து அதிமுகவும் அதே மாதிரி வந்து பாஜகவும் பிரிஞ்சு போயிடுச்சு. பிரிஞ்சு போனதுனால வந்து இந்த வாட்டி திருமாவளவன் அடிச்சு தூக்கிடுவாரு, ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் நினைச்சதுன்னு கிடையாது, சப்பாலஜிஸ்ட் எல்லாருமே சொன்னது ஜென்ரல் கன்செப்ஷனே வந்து சரி ஓகே இங்க வந்து திருமாவளவன் எப்படியும் 2 லட்சம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருவாருப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்கிற ஸ்டார் கேண்டிடேட் நம்ம வந்து பார்க்கணும். யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஜேபியிலேருந்து கார்த்தியாயினி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலூர் மேயரா இருந்து முன்னாடி நின்று இருக்காங்க.
வணக்கம் சிதம்பர பாராளுமன்ற மக்களே, வாக்காளர் பெருமக்களே, ரெடியா இருங்க. இன்னும் ரெடியா இல்லையா? எங்க போகுதுன்னு கேக்குறீங்களா? நம்ம தில்லை நடராஜருடைய அருள் வாங்கிட்டோம். அடுத்ததா குழந்தை ராமர் அயோத்திக்கு போக போறோம். அது மட்டும் இல்ல, கிருஷ்ணர் பிறந்த மதுராக்கு நாம போக போறோம். இன்னொரு விஷயமா சொல்ல போறேன், கேட்டுக்குங்க. உலக அதிசயமான தாஜ்மஹாலுக்கு கூப்பிட்டு போறேன். யோசிச்சு பாருங்க, 500 ரூபாய் வேணுமா இல்ல ஆன்மீக சுற்றுலா வேணுமா? இறைவனோட பக்தியை பெறலாம். Vote for BJP.
அவங்க வந்து அதிமுக தான் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்தாங்க. அதிமுக அம்மா மறைவுக்கு அப்புறம் பிஜேபியில ஜாயின் பண்ணி இன்னைக்கு பிஜேபியில ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து திருமாவளவனை போட்டி எகென்ஸ்டா நிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இனிஷியலா வந்து அவங்க அந்த அந்த தொகுதிக்கு வந்தபோது நிறைய பேட்டிகள் பார்த்தேன், அவங்க பண்ற பிரச்சாரங்கள்லாம் பார்த்தேன். ஏன்னா நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டி தான் படித்தேன், நான் சிதம்பரம் தான். ஸோ சிதம்பரம் தொகுதியை பத்தி எனக்கு கம்ப்ளீட்டா தெரியும். குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், இது எல்லாமே வந்து நாங்க வந்து 4 வருஷமா அலைஞ்ச இடங்கள் தான். அங்க வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் அங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அங்கங்க போவோம். எப்படி அவங்களோட கலாச்சாரம், அவங்களோட பண்பாடு, அதாவது வந்து கிராமங்கள் நிறைந்த ஒரு தொகுதி, ரொம்ப நிறைய கிராமங்கள் நிறைந்த தொகுதி. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து அவங்களோட பிரிவுகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து வன்னியர்ஸ் தான் அங்கே ஜாஸ்தி. கிட்டத்தட்ட 33%, 34% வரைக்கும் வன்னியர்ஸ் வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க வந்து 31% வருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 to 7% வந்து சிறுபான்மையினர் இருப்பாங்க. ஒரு 27 to 28% வந்து இதர கட்சிகள் இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல வந்து திருமாவளவனுக்கு எப்பவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க கம்ப்ளீட்டா அவங்க வந்து ஓட்டு போட்டுருவாங்க. ஸோ வன்னியரோட ஓட்டு வந்து பிரிஞ்சிரும். அது பிரிஞ்சதுனால வந்து ஜென்ரலா வந்து அவர் எப்பவுமே திமுக அதிமுக வந்து பிரிச்சு போயிடும். அதனால வந்து அவங்க ஜென்ரலா இந்த திருமாவளவன் வெற்றி வாகை சூடுவாரு அப்படின்ற மாதிரி தான் இப்போ 2019லயும் இருந்தது, 2024லயும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா இந்த வாட்டி வந்து நம்ம பார்த்தோம்னா நம்மளோட வன்னியரோட ஓட்டு அதிமுகவும் கொஞ்சம் பிரிப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து திமுகவும் கொஞ்சம் பிரிப்பாங்க, இவங்களும் கொஞ்சம் எடுப்பாங்கன்னா த்ரீயா ஸ்பிளிட் ஆகுது இல்லையா? அதே மாதிரி வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்த அந்த ஓட்டுகள் எல்லாம் திருமாவளவருக்கு போயிடுச்சுன்னா ஈஸியா வின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் முதல்ல நினைச்சிருந்தேன். சஃபாலஜிஸ்ட் எல்லாருமே அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் எல்லா பொலிட்டிக்கல் அனலிஸ்டும் அப்படிதான் வந்து ப்ரெடிக்ட் பண்ணாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமா வந்து தொகுதி மக்கள் கிட்ட போய் பிரச்சாரம் பண்ற வலிமை வந்து கார்த்தியாயினி வந்து கம்ப்ளீட்டா அந்த கேமையே சேஞ்ச் பண்றாங்க.
சுய லாபத்திற்காக மட்டுமே, தன்னோட சுய லாபத்திற்கு மட்டுமே, தனிநபர் முன்னேற்றத்துக்காக மட்டுமே பாடுபடுகின்ற ஒருவருக்கு உங்களுடைய வாக்கா? அனைவரும் சமம், அனைவருக்கும் அனைத்து திட்டங்களும் உங்களுக்காக உங்க வாசற்படிக்காக கொண்டு வந்து சேர்வதற்கு எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு சிந்தித்து செயல்படுங்கள். வருகின்ற 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போங்க, 1ஆம் நம்பர் பட்டனை அழுத்துங்க, தாமரை சின்னத்தில் வாக்களிங்கள். அண்ணா சத்தியமா சொல்றேன், நான் ஏற்கனவே மேயரா வேலை செஞ்சிருக்கேன் 5.5 வருஷம். என் ஊர்ல போய் கேட்டு பாரு, நான் எவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன். என் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது.
நேர்மையா வியாபார பெருமக்களை நான் அராஜக முறையில மிரட்ட மாட்டேன், அதிகார துஷ்பிரயோகம் செய்ய மாட்டேன். மக்களுடைய தேவைகளை அறிந்து உங்களோட குரலாக மட்டும்தான் பாராளுமன்றத்தில் ஒலிப்பேனே தவிர கட்சிக்காக என்னைக்குமே நான் இருக்க மாட்டேன். ஏன்னா என் மக்கள் என்ன நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க, என்னைக்காக போட போறாங்க, என்ன வெற்றி பெற செய்ய போறாங்க.
மக்கள் கிட்ட போயிட்டு மக்கள் வந்து ஆக்சுவலா வந்து அவங்கள வந்து வெளியே அமிச்சா நீங்க வராதீங்க, நீங்க வந்து பாஜக வந்து உள்ளேயே அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொன்னாலுமே அவங்க அதையெல்லாம் கேட்காம நான் உங்களில் ஒருத்தி, எனக்கும் நீங்க ஓட்டு போடணும், பாருங்க சிதம்பரம் தொகுதி வந்து எவ்வளவு மோசமா இருக்கு, நாமளும் ஒரு தொழில் அதிபரா வரணும், இங்க யாராவது ஒருத்தங்க தொழில் அதிபரா இருக்கீங்களா அப்படின்னு வந்து அந்த கேள்வி இருக்கு தெரியுமா? அந்த கேள்வி வந்து மக்களை வந்து சிந்திக்க வச்சிருக்கு
நம்ம ஒரு தொழில் தொடங்கலாம். நம்ம சமுதாயத்துல யாராவது ஒரு தொழில் அதிபர் இருக்கிறாங்களா? ஒரு தொழில் செய்யறவங்க இருக்காங்களா? ஆண்டு ஆண்டு காலமா கையை கட்டி தான் நின்னுட்டு இருக்கிறோம். இதை எனக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா modi ஐயா கிட்ட சொல்லி ஒவ்வொரு கிராம பெண்களுடைய வளர்ச்சிக்காக, ஒவ்வொரு கிராம பெண்களுடைய வளர்ச்சிக்காக 10 லட்சத்துல இருந்து 50 லட்சம் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? இது யார் செய்யணும்? நீங்க எனக்கு ஓட்டு போட்டு தாமரை சின்னத்துல நான் வந்து நிக்கிறேன். ஏற்கனவே நான் மேயரா இருந்திருக்கேன், 5 ஆண்டு காலம் மக்கள் சேவை செஞ்சிருக்கேன். உங்களுக்காக செய்யணும். என் சமுதாயம் தலை நிமிரணும், உங்களுக்காக தான் நானும் வந்திருக்கேன். 2 முறை வாய்ப்பு கொடுத்தீங்க. தாமரை சின்னத்தை தவிர வேற எந்த சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அது செல்லாத காசு. மழை பெஞ்சு எப்படி போய் தண்ணி கடல்ல கிடக்குதோ அதே மாதிரி போய் முடியும். ஒரு வாய்ப்பு தாங்க, ஒரு மாற்றத்தை கொடுங்க, நிச்சயம் முன்னேற்றத்தை கொடுக்கறேன். நானு உங்களோட சகோதரி, ஒரு பெண். நானு ஒரு பெண்ணாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல ஒரு சாதாரண குடும்பத்துல இருந்து படிச்சு இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கிறேன்னா என்னுடைய படிப்பறிவு இருக்கு. நான் போய் என் மக்களுக்காக பேச உங்களுடைய குரலாக இருப்பேன். ஒரு வாய்ப்பு தாங்க, மாற்றத்தை கொடுங்க, நிச்சயம் முன்னேற்றம் தருவாங்க. கூட்டணி கட்சியோட திமுகவோட வருவாங்க.
அப்படின்னு தான் நான் வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிற மக்கள் வந்து எப்பவுமே கண்ணை மூடிட்டு திருமாவளவனுக்கு ஓட்டு போறாங்க. என்னப்பா இந்த பொண்ணு வந்து வித்தியாசமா பேசுறாளே, இந்த பொண்ணு ஏதோ ஒண்ணு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு இல்லையா, ஏன் வந்து நம்ம வந்து இன்னும் வந்து கையை கட்டிக்கிட்டு தான் நம்ம இருக்கோம், நம்மளோட வாழ்வாதாரம் இன்னும் வந்து சிதம்பரத்துல எந்த ஒரு முன்னேற்றமும் அடையவில்லையே அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா அதுதான் உண்மையாகவும் இருக்கு. நான் போன வாட்டி வரும்போது கூட நான் வந்து நடராஜர் கோயிலுக்கு, ஏன்னா என்னோட வாழ்க்கை ஆரம்பிச்சு சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில படிச்சதுனால நான் எப்பவுமே சிதம்பரம்க்கு போயிட்டு எப்படி இருக்கு, அங்க இருக்கிற தொகுதிகள், அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை தான் நான் எப்பவுமே பார்ப்பேன். அங்க பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய வளர்ச்சியே இல்லை. ஏன்னா வந்து திருமாவளவன் வந்து எவ்வளோ நல்லது பண்ணலாம், எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கலாம். அவரு இந்தியா ஃபுல்லா இருக்கிறாரு, இந்தியா ஃபுல்லா வந்து பட்டியல் இனத்துக்கு ஏற்ற ஒரு லீடரா இருக்கிறாரு. பட் இருந்தாலும் சிதம்பரத்துல ஏன் வந்து அவரால் வந்து இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை கொண்டு வர முடியல அப்படின்றது தான் எனக்கு இன்னும் தெரியல.
அதான் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, காட்டுமன்னார் கோயில்லாம் வந்து ரொம்ப மக்கள் வந்து விளிம்பு நிலையில இன்னும் குடிசை வீட்டுல இருக்கிறாங்க. என்னால வந்து இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் நான் யோசிப்பேன் நான். இது என்ன நம்ம இந்தியாக்குள்ள தான் இருக்கிறோமா? தமிழ்நாட்டுல தான் இருக்கிறோமா? இல்ல பீகார்ல எங்கேயாவது இருக்கிறோமா? அப்படின்ற அளவுக்கு வந்து யோசிக்க தோணுது எனக்கு. அந்த அளவுக்கு தான் வந்து அந்த அந்த தொகுதிகள்லாம் இருக்கு. ஏன் வந்து மிஸ்டர் சிட்டிங் எம்பி திருமாவளவன் ஏன் வந்து அவங்கள வளர்ச்சி அடையாம வச்சிருக்கிறாரா என்ன ஏன் அப்படின்னே வந்து எனக்கு புரியல. இல்ல அவங்களோட என்ன சொல்றது வாழ்வே அப்படிதான் இருக்கா அப்படின்றதையும் வந்து சில நேரங்கள்ல என்னால புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா எவ்வளவோ வளர்ச்சிகள் நடந்திருக்கு. நான் நாகர்கோயிலேருந்து வரேன். நாகர்கோயில் டிஸ்ட்ரிக்டும் கொஞ்சம் என்ன சொல்றது, எங்க நாகர்கோவில் டவுனை தாண்டி நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்னா கிராமம் தான். நான் எங்களோட ஊரெல்லாம் வந்து சாதாரண ஒரு கிராமம் தான். எங்களோட கிராமமே ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சி அடைஞ்சு எல்லாருமே வந்து ஒரு கட்டுமானம் வந்து எல்லாரும் வந்து இந்த குடிசை வீடுலாம் இல்லாம ஓரளவுக்கு நல்ல டீசெண்டா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த அந்த வாழ்வாதாரம் வந்து ரொம்ப சீக்கிரமாலாம் அமையல. ஓட்டு வீட்டுல தான் இருந்தோம் நாங்க. இப்பதான் வந்து நான் ஃபாரினுக்கு வந்த உடனே தான் நான் வந்து அப்புறமா வந்து கல் கட்டி அந்த ஓட்டு வீட்டை இடிச்சு வீடு கட்டணும். அதே மாதிரிதான் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. சரி, ஃபாரின் போகாதவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா மெல்லமா மேல மேல முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. குடிசைன்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா அப்படியே கம்மியே இருக்கு. அதான் குடிசைன்றது நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. சரி, எங்க இருந்தாவது வந்து திடீர்னு வந்து ஏதாவது ஒரு வணிகத்துக்காக வரவங்க ஒரு 6 மாசம் இங்க வந்து ஒரு கட்டுமான தொழிலுக்காக வரவங்க வேணா ஒரு சும்மா ஒரு குடிசை வீட்டுல சும்மா அவங்க தங்கிட்டு அவங்க வந்து அது வந்து அதுக்கப்புறம் அதை அழிச்சிட்டு அவங்க வந்து திருப்பி அவங்க சொந்த வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்படிதான் இருக்குமே தவிர சொந்தமா இருக்கிற ஒரு வீடு வந்து ஒரு குடிசையா இருக்கிறது வந்து rarest of the rare. But சிதம்பரம்ல இன்னும் அப்படிதான் இருக்கு. அதையெல்லாம் வந்து இந்த அம்மா வந்து நல்லா வந்து பேசி எக்ஸலண்டா கொண்டு போறாங்க. மக்களை சிந்திக்க வைக்கிறாங்க. அதுக்கு மேல என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து எல்லா மக்களையும் வந்து ராமர் டெம்பிளுக்கு நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. அப்படியே போயிட்டு தாஜ்மஹாலை போய் பார்த்துட்டு வரலாம். நீங்க வந்து கடவுளோட நம்பிக்கை இறையருள் இருந்ததுன்னா எல்லாமே மாறும் அப்படின்ற மாதிரி. அதாவது எனக்கு ஓட்டு போடுங்க, நான் இதையும் மாத்துறேன், அதே நேரத்துல நான் முதல்ல என்னோட ப்ராமிஸா வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ராமர் போய் பார்க்கலாம், modi பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசி நம்மளோட வாழ்வாதாரத்தை நான் மாத்தி தரேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ப்ராமிஸ் பண்றது வந்து அங்க இருக்கிற மக்களை வந்து பயங்கரமா சிந்திக்க வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து இருக்கேன். ஸோ அப்படி சிந்திக்க வைக்கிற நிலைமையில அந்த 31% இருக்கிற அந்த சிறுபான்மையினர் ஓட்டு இருக்கு இல்லையா, பட்டியலினத்து ஓட்டு, அதுல வந்து விரிசல் விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க திருமாவளவனுக்கு. அது கார்த்தியாயினி சைடு பக்கத்துல ஆர் bjp சைடுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா வந்து கார்த்தியாயினி வின் பண்றதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
எனக்கு இங்க அதிகாரம் யாருக்கும் கிடையாது. நான் வாக்காளர். நான் எங்க வேட்பாளரு, நீ என்ன பேசுறன்னு கேட்டு அராஜகம் செய்யக்கூடாது. அராஜக முறை வந்து இங்க கையாள கூடாது. இந்த சமுதாயம் அராஜகம் பண்ற சமுதாயம் வெளியே காட்டுறாங்க. எந்த சமுதாயம் நம்மள மறக்கிறான், எந்த சமுதாயக்காரன் நம்மள மதிக்கிறான்? அராஜகம் பண்றான் இந்த சமுதாயக்காரன், ஆதி திராவிடக்காரன் தான் அராஜகம் பண்றான். இப்படிதான் ஒரு தோற்றம் சொல்றாங்க. ஒன்று சேர் புரட்சி செய்யணும் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. நாம எல்லாம் ஒண்ணு சேரணும். இந்த முறை ஒரு வாய்ப்பு தாங்க. உங்க சகோதரி, உங்களுடைய பட்டியலின சகோதரி நானு. ஆதி திராவிடத்துல நான் வந்திருக்கேன். உங்களுக்கு சேவை செய்ய நான் கேக்குறேன்.
அது வந்து அவங்களுக்கு தான் அந்த என்ன சொல்றது கம்ப்ளீட்டா. ஏன்னா சிதம்பரம் வந்து யாருமே வந்து பெரிய ஃபோக்கஸும் பண்ணலை. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் modi வந்தார். பிரைம் மினிஸ்டர் modi வந்தபோதும் இங்கே வந்து ஒரு பெருசாக ஒரு இது பண்ணலை. அதுக்கப்புறம் amitshah வந்தபோதும் இந்த இடத்துல வந்து பெருசாக பண்ணல. நட்டா வந்தார். நட்டா வரும்போது எல்லாத்தோடையும் கூட்டோட கும்பலாக வந்து இருந்தாங்க. அது பர்டிகுலர் சிதம்பரம் தொகுதிக்கு வரல. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து திருமாவளவன் நிற்கிறாரு, திருமாவளவன் எதிர்த்து ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு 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 தாட் ப்ராசஸ் எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? அந்த தாட் ப்ராசஸ்ல தான் வந்து எல்லாருமே வந்து வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு போயிட்டாங்க. பட் உண்மையாவே Chidambaram is going to be an eye opener and is something which is very very க்ளோஸாக கூட அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க இன்னும் கடைசி ஒரு வாரத்துல இன்னும் நல்லா பிரச்சாரம் பண்ணாங்க அப்படின்னா திருமாவளவனை தூக்கி சாப்பிட வேண்டிய கேண்டிடேட்டா கார்த்தியாயினி மாறுறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து சஃபாலஜிஸ்ட், எங்களோட சஃபாலஜிஸ்ட்டும் அதான் சொல்றாங்க. என்ன அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா மாறுது, களம் மாறுகிறது, சிதம்பரத்தில் களம் மாறுகிறது. சிதம்பரத்துல கார்த்தியாயினி கொஞ்சம் கொஞ்சமா மேல வராங்க, ஒவ்வொரு ஸ்டெப்பா அடி எடுத்து அடி எடுத்து வராங்க. அந்த ஒவ்வொரு அடியும் திருமாவளவனுக்கு மிகப்பெரிய ஒரு அடியா இருக்க போகிறது. கார்த்தியாயினி ஹேட்ஸ் ஆஃப். உண்மையாவே ரொம்ப நல்லா பண்றீங்க, நல்லா பண்ணுங்க. ஏன்னா வந்து at end of the day Chidambaram நான் படித்த ஒரு இடம். அங்க இருக்கிற மக்கள் வந்து என்ன சொல்றது, அங்க இருக்கிற மக்கள் நல்லா நல்லா இருக்கணும் அப்படின்றது வந்து என் மனசுல எப்பவுமே இருக்கும். பட் அப்படி அவங்க இல்லைன்றது வந்து எப்பவுமே என் மனசுல இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ஸோ அதனால கார்த்தியாயினி வந்து அந்த மாறுதல் கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நம்மளோட திருமாவளவன் அதை செய்யலை அப்படின்றத சொல்லி அவங்களுக்கு ஒரு குட் லக் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இது உங்களுக்கு கணேஷ். நன்றி, வணக்கம்.